மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து கஷ்ட தக்ஷாசனா. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால்கள் தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஜஸ்ட் வந்து ஒரு ட்விஸ்டிங் ஆசனாஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, ஒரு காலை வந்து நம்ம வந்து இடது கையை வச்சு வலது காலோட பெருவிரலை வச்சுட்டு நம்ம வந்து வலது பக்கமாக வந்து திரும்ப போகிறோம். அதே மாதிரி மாற்று வந்து இடது பக்கமாக வந்து நம்ம செய்வோம். இப்போ வந்து ஜஸ்ட் என்னன்னா உங்களோட இடது கையை எடுத்து வலது காலோட பெருவிரலை பிடிச்சிட்டு நம்ம வந்து வலது பக்கமாக திரும்பிட்டு கைகள் வந்து நம்ம நீட்ட போகிறோம். இப்படி பிடிச்சிக்கலாம். இந்த மூணு விரலால் வந்து இந்த பெருவிரலை இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கையை வந்து பின்னோக்கி இப்படி திருப்பிட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சு திரும்பி பார்க்க போகிறோம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். வலது கையை வச்சு இடது காலோட பெருவிரலை வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல முதுகு தண்டை நேராக்கி இப்படி திருப்பிட்டு இடது கையை வந்து நீட்ட போகிறோம். உங்கள் மாறு பகுதி கொஞ்சம் இப்படி திரும்பணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து நிறைய வந்து வேறுபாடோட நம்ம வந்து செய்யலாம். இப்போ ரெண்டு கால் வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுருந்தோம், அது கொஞ்சமாக இப்படி தள்ளியுமே வந்து வச்சுட்டு இப்படி பிடிச்சி வந்து நம்ம இப்படி செய்யலாம்.
இந்த ஆசனம் இந்த மாதிரி வந்து வேறுபாடு இருக்கிறது வந்து கர்ப்பிணி பெண்களும் வந்து தாராளமாக வந்து செய்யலாம். அவங்களுக்கு கொஞ்சம் வந்து நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து முழுமையாக அவங்க திரும்பாமல் ஓரளவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு திரும்ப முடியுமோ அந்த அளவுக்கு திரும்பலாம். கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக இந்த ஆசனா வந்து செய்யலாம். அவங்க கால் கொஞ்சம் இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு பண்ணும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது அடுத்த வேறுபாடு வந்து பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, இது அதே மாதிரி தான். ஆனால் காலை மட்டும் நம்ம மேலே தூக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இடது கையை வந்து வலது காலை வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்படி தூக்க போகிறோம். கிராஸாக வந்து இப்படி தூக்க போகிறோம். இப்படி தூக்கிட்டு கையை வந்து இப்படி திருப்ப போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். கால் தூக்கும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னா, முட்டி மடங்காம அப்படியே நல்லா நீட்டி வச்சுட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சில பேருக்கு வந்து உங்களுக்கு பெருவிரல் பிடிக்க வரலன்னா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு வந்து கூட நீங்க இப்படி வந்து தூக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். வலது கையை வச்சு இடது காலோட பெருவிரலை பிடிச்சி நல்லா இப்படி தூக்க போகிறோம். இப்படி கிராஸாக இப்படி வச்சு இப்படி தூக்கிட்டு கையை வந்து இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கால் தூக்கி பண்ணுறது மட்டும் கர்ப்பிணி பெண்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பேலன்சிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு செஞ்ச வந்து அந்த வேறுபாடு மட்டும் பண்ணால் போதும். இது வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மேல் பகுதி, அதாவது வந்து நம்மளோட அப்பர் பாடிங்கிற சொல்லக்கூடியதுக்கு வந்து நல்ல ட்விஸ்டிங் கிடைக்கும். ட்விஸ்டிங் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா அந்த பேன்க்ரியாஸ், ஸ்ப்ளீன் இது எல்லாமே வந்து நல்லா இதாகும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜீரண சக்தி வந்து நமக்கு அதிகமாகும். அதனால இருந்து நம்ம மலச்சிக்கல்ல இருந்து வந்து நம்ம தாராளமாக வந்து வெளியில வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம இடது வலது பக்கம் செஞ்சுட்டோம். வேணும்னா வந்து நம்ம வந்து முன்னோக்கி குடிகிற ஆசனம் வந்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த ஆசனா பண்றதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே நல்ல நெகிழ்வுத்தன்மை கிடைக்கும். அந்த மாதிரி இந்த அப்பர் பாடி, இந்த அப்பர் பேக்குன்னு சொல்லக்கூடியது வந்து நல்லாவே வந்து நல்லா திரும்பும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால்களுக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து தாராளமாக போகும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் அண்ட் வேர்ப் ஃபார்ம்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரீகால், நினைவூட்டலோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, டென்சஸ் அப்படிங்கிறது. ஸோ எல்லாருக்குமே இந்த காலங்கள்ன்ற விஷயத்துல தான் கொஞ்சம் அப்டக்கல்ஸ் இருக்கும். ஸோ என்ன மாதிரியான அப்டக்கல்ஸ் இருக்கும், ஃப்ரேம் பண்ணுறது. இப்போ ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மேம், அதையே ஒரு பேராகிராஃபாக ஃப்ரேம் பண்ணனா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை நான் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறதான். ஸோ அதுக்கு ஒரே ஒரு டெக்னிக் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு நீங்களே உங்களுக்கு நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. நான் இந்த கதையை சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை நான் இந்த விஷயத்த பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை நீங்கள் எழுதி கூட பார்த்துக்கலாம். அந்த எழுதி பார்க்குறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இல்லை சொல்லி பார்க்குறதுலேயே தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த விஷயத்த நிகழ்காலத்தில் பேசுகிறீங்க, எந்த விஷயத்த எதிர்காலத்தில் பேசுகிறீங்க, எந்த விஷயத்த இறந்த காலத்தில் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக உங்களோட பேராகிராஃப்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டு வரலாம். இல்லை மேம் அப்படியே எனக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, என்னால் எழுத முடியல அப்படின்னா again back to work for to practice. உங்களுடைய ரூல்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட சென்டென்ஸை அழகாக அமைச்சிட்டு வாங்க. சின்ன சின்ன வேர்ட்ஸ்லேருந்து சின்ன சின்ன சென்டென்ஸ் ஆக்குங்க, சின்ன சென்டென்ஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் பெரிய சென்டென்ஸ் ஆக்குங்க. அந்த பெரிய சென்டென்ஸ்லேயே ரெண்டு கண்டிஷன்ஸ் வரா மாதிரி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. அந்த ரெண்டு கண்டிஷன்ஸை 2 லைன்ஸாக எழுதுங்க. அந்த 2 can come for a 3-4 lines, அந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு கண்டினியூவேஷன் வரும். ஸோ அப்படி இருக்கிறதுக்கு உங்களுக்கு முதல் விஷயம் தெரிஞ்சிருக்கிறது அந்த ரூல். ரூல் அழகாக தெரிஞ்சிச்சுனாலே நீங்களே அழகாக எழுதிட்டு வந்துடுவீங்க, நீங்கள் யாரையும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ அப்படிங்கும் போது நம்ம எந்தனுடைய ரூல் நம்ம பார்த்துட்ருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? டென்சஸில் 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸில் எக்ஸ்க்ளூசிவாக ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூலை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஏன்னா சோ கால் ப்ரீவியஸாக முடிச்சுட்டு நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வந்திருக்கோம். அதுலேயுமே பாசிட்டிவ் சென்டென்சஸ் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், நெகட்டிவாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? செய்ய மாட்டேன், வந்திருக்க மாட்டோம், பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னு மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நெகட்டிவ்ல எப்படி சொல்லலாங்கிறது தான். ஸோ எந்த நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ் எது இருந்தாலும் யார் வேணும், வேர்ப் ஃபார்முங்கிறது வேணும் இல்லையா? ஸோ அந்த வேர்ப் ஃபார்மை நம்ம ரூலுக்கு தக்கன மாதிரி அமைச்சு சென்டென்ஸை அழகாக ஃப்ரேம் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அப்படி நம்ம என்ன எழுதலாம், என்ன ரூல் இருக்குன்றதை பார்த்துருவாங்க. ஸோ நம்ம பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம்? Negative which is indicate not. Okay, so நாட்டுங்கிறது தான். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சென்டென்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் பார்த்துடலாம். V1, V2, V3. So V1ங்கிறது which is indicate present, V2 வந்து பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா V1, V2, V3ங்கும் போது V1 நான் ட்ரிங்க் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ட்ரிங்க் அப்படிங்கும் போது குடி ஆர் குடிக்க எனிதிங். ஸோ அடுத்தது V2ல் வரும்போது ட்ராங்க். ஸோ ட்ராங்க் வரும்போது குடித்தேன். அதுவே உங்களுக்கு ட்ரங்க், ட்ரங்க் வரும்போது குடித்தார். ஸோ ட்ராங்க் வந்து குடித்தேன், ட்ரங்க் வந்து குடித்தார் அப்படிங்கிறது வரும். குடிக்க, குடித்தேன், குடித்தார் அப்படிங்கிற மாதிரி ட்ரிங்க், ட்ரங்க், டங்க் அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம்ஸ் நமக்கு அமைஞ்சிருச்சு. இப்போ வேர்ப் ஃபார்ம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேர்ப் ஃபார்ம்ஸ் என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் அமைக்க போகிறோம் இல்லையா? ஸோ அமைக்கிறதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு எழுதிடுவோம். ஸோ சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது? I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸில் இருக்காங்க. அண்ட் then என்ன பண்ண போகிறோம்? ரூல் எழுத போகிறோம். So the rule which is indicate future perfect as well the நெகட்டிவாக இருக்கும் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இல்லையா? அப்போ will R shall, நெகட்டிவ்ங்கிறதுனால need a not, then perfect அப்படிங்கிறதுனால have, then plus verb form வந்து V3. V3 எதை இண்டிகேட் பண்ணும்? PP, past பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணும். ஸோ அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. Will or shall not have plus V3 ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் எழுத போகிறோம். ஸோ எக்ஸாம்பிள், இப்போ ஐ யூஸ் பண்ணிட்டேன் சப்ஜெக்ட். Will or shawl எது வேணால் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். So I shall not have, I shall not have V3 என்னது நமக்கு? Drunk. I shall not have drunk அப்படின்னா நான் குடிக்க மாட்டேன். நான் அப்படிங்கிறதுனால மாட்டேன் அப்படிங்கிறது நான் குடிக்க மாட்டேன். எதை குடிக்க மாட்டேங்கும் போது நீங்கள் இதை அட்ரஸ் பண்ணிக்கலாம், தண்ணி, juice or anything of that. So I shall not have drink water. So அப்போ நான் என்ன பண்ண மாட்டேன்? தண்ணி வந்து குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். அப்போ நான் ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்தது வாட்டர்.
நான் தண்ணீர் ஷல் not have drunk குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது. இந்த ஐ அப்படிங்கும் போது ஒருத்தர் தான் ப்ளே பண்றாரு. ஒருத்தர் அப்படிங்கிறதுனால தான் இங்க என்ன வருது, மாட்டேன் அப்படின்னு வருது. இதே மாதிரி நான் ப்ரீவியஸ் சென்டென்சஸ்ல சொல்லியிருக்கேன், வி வரும்போது மாட்டோம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்க ரெண்டு பேர் நான் சொல்றேன். வீனால என்ன, நாங்கள் இல்லையா, இருவரை குறிக்கிறதுனால மாட்டோம் அப்படிங்கிறது. இங்க ஒருத்தரை குறிக்கிறதால நான் தண்ணீர் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதா. ஸோ ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸை யூஸ் பண்ணுங்க. நான் சோ கால் will use பண்ணேன், நீங்கள் ஷால் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ஷாலுங்கிறது இன்னும் நல்லாவே இருக்கும் அழகா. I shall not have this, I shall not drink this, I shall not have work this. So என்னால் இதை வேலை பார்க்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் ஷாலுங்கிறத கூட நீங்கள் ஐன்ற இடத்துல அழகாக உங்களுக்கு சொல்ல வரும். உங்களுக்கு சொல்ல வருன்ற போது கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும் அந்த சென்டென்ஸ் சொல்லும் போது. ஸோ அதனால் நீங்கள் ஐ வரும்போதெல்லாம் நீங்கள் ஷால் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. மற்றபடி இந்த வி யூலாம் வரும்போது வில் ஏன் யூஸ் பண்ணால் அந்த டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது will use பண்ணுறது உங்களுக்கு அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் தான் டாக்குமெண்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போ நீங்கள் will use பண்ணும்போது அந்த பேராகிராஃப் வந்து உங்களுக்கு அமைச்சு எழுதும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவே நீங்கள் இதெல்லாம் வந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா. ஸோ அப்படிங்கும் போது நீங்கள் ஷால் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். ஸோ இன்னைக்கான verb form drink, drank, drunk அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஸோ இந்த ரூல் நெகட்டிவ் ரூலை யூஸ் பண்ணி இந்த மாதிரியான சென்டென்சஸ் ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாம இருந்திருக்குமே அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எலிக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிப்பாங்க. சரி, இப்போ முன்னாடியே போய் பாருங்களேன், நம்ம வீட்டெல்லாம் எலி பொறி வைப்போம். கரெக்டாக அந்த எலி வந்து மாட்டிக்கும். என்னையா இந்த எலி ஒரு முட்டாளா இருக்கு அப்படின்னு. ஆனா அதோடைய பசி அதுக்கு தான் தெரியும். எதுவுமே கிடைக்கலன்னா கிடைச்ச ஏதோ ஒன்று சாப்பிட்டு மாட்டிக்கவாது செய்வோமே அப்படின்னு சொல்லி அந்த வேகத்தை தான் எலி வந்து மாட்டும். அது தெரியாம போய் பொறியில விழுகுது அப்படின்லாம் நம்மளால நம்பவே முடியாது. ஏன்னா இப்போ நடந்த ஒரு ரிசர்ச் அப்படி. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. ஒரு எலிக்கு ஃபர்ஸ்டே டப்புன்னு பண்ணியிருக்கு இன்னொரு எலி அப்படின்னு. ஏன்னா அந்த எலிக்கு டப்புன்னு மூச்சு நின்றுச்சு போல, அதனால அது அப்படியே கிட்டத்தட்ட உயிர் போகிற நிலைமையில இருந்திருக்கு. அப்போ இன்னொரு எலி கரெக்டாக போய் அதோட வாயோட வாய் வச்சு ஊதுறது, அண்ட் அந்த மூச்சு குழாய் இருக்கு பாருங்க, அதுல போய் அந்த நாக்கு அடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நாக்கை தனியாக இழுத்து அதுக்கப்புறமா அது மூச்சு கொடுக்குது அப்படின்ற விஷயத்த அந்த சயின்டிஸ்ட் பார்த்து செம ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா இதை மனுஷங்களான நமக்கே இவ்வளோ தெரியாது, எலிக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கு பாருங்க. அது மேபி அந்த எலி டாக்டர் எலியா இருக்கும் போல, அந்த அளவுக்கு அறிவாளியா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எலிகளுக்குமே அறிவு இருக்கு. அதால நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். நம்ம மான்ஸ்டர் அப்படின்னு ஒரு படம் கூட பார்த்துருப்போம், என்னென்ன மாதிரியான மேட்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி எலி அட்டகாசம் பண்ணும் தான், ஆனால் எலிக்கு அதிகமான அறிவு இருக்குது அப்படின்றது அந்த சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டார். ஏன்னா அவருக்கே அந்த எலி ப்ரூவ் பண்ணிருச்சு. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாட்டு பிடிக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் சாங்ஸ் பிடிக்கும். அதனால தான் ஒருத்தங்களுக்கு பிடிச்ச பாட்டு இன்னொருத்தங்களுக்கு அவ்வளோ பிடிக்கிறது இல்லை, அண்ட் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு மற்றவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இதே மாதிரி தான் பிளான்ஸுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பிளான்ஸுக்கு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா பிளான்ஸோடைய ஃபர்ஸ்ட் வேகம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதோடைய வளர்ச்சியின் வேகம் அது ஓரளவுக்கு நார்மலாக ஒரு பிளான்ட் எப்படி வளருமோ அப்படியே தான் வளர்ந்துருக்கு. ஆனால் அதுவே மியூசிக்கை ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மியூசிக்காக ப்ளே பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியன் ஸ்டைலில் மியூசிக்கை ப்ளே பண்ணும்போது பிளான்ட்டோடைய வளர்ச்சி நார்மலாக இருந்ததை விட கொஞ்சம் வேகமாக இருக்கு. அதுவே வெஸ்டர்ன் சைடில் ப்ளே பண்ணும்போதும் சரி அதே மாதிரி பிளான்ஸோடைய வேகமானது இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு சைட்லையுமே இல்லாமல் தனி ஸ்டைலாக ஒன்று ஹிப்ஹாப் இருக்குது பாருங்க. ஹிப்ஹாப்போடைய சைடில் ப்ளே பண்ணும்போது அங்கே பெரிய அளவில் எந்த வளர்ச்சியும் கிடையாது. நார்மலாக என்ன பிளான்ட் எப்படி வளருமோ அதை விட வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வளர்ச்சியின் வேகம் மட்டும்தான். எப்பவுமே பிளான்ட்டோடைய க்ரோத் ஆஸ் யூஷுவல் என்ன இருக்கோ அந்த சீடில் அதே மாதிரி தான் வளரும். ஆனால் வளரக்கூடிய வேகம் அப்படின்றது இந்தியன் சைடாக எடுத்துக்கலாம், இல்லைனா வெஸ்டர்ன் சைடு, இந்த ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஸ்டைல் ஆஃப் மியூசிக்குமே பிடிச்சிருக்கு பிளான்ஸுக்கு. ஆனால் ஹிப்ஹாப்பு அதுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல, ஆனால் வளர்ச்சியில் வேகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுக்காக நிறைய ஸ்டடீஸுமே இருக்குது, நமக்கு தெரியும். ஈவன் பிளான்ஸே சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு அதுக்கான டிவைஸும் வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு பிளான்ஸுமே தனித்துவமான சவுண்ட்ஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில கேட்டகரி ஆஃப் பிளான்ஸ் ரொம்ப யூனிக்கான சவுண்ட்ஸை ப்ரெசென்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் பிளான்ஸுக்கும் சவுண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன ஸ்டைல் ஆஃப் மியூசிக்கை போடுறோமோ அந்த ஸ்டைலில் தான் அது வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025ல, அதாவது இப்போ இந்த வருஷம் ஓப்பன் பண்ணீங்கனாலே பேபிஸோட வீடியோஸ் நிறைய வரும். ஏன்னா அதிகமாக அதை பார்ப்பீங்கன்னா அது வந்துடும்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய குழந்தைங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்க்கும்போது என்னப்பா இது அடல்ட்டாக என்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க, அந்த பேபி எப்படி கொடுக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அடல்ட்டோடைய எக்ஸ்பிரஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே பேபிஸ் அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷனை கொடுக்குறாங்க. ஈவன் தோ அது ஒரு 4 வயசுலேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன் அவங்களால மட்டும் தான் கொடுக்கும். 4 வயசு என்னப்பா, 2.5 வயசே போதும், அதுலேயே ஸ்டார்ட் தான் அப்படின்ற மாதிரி அங்கேருந்தே எமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா அழுகிறதுக்கு முன்னாடி கொடுக்குற அந்த எமோஷன், இதெல்லாம் அடல்ட்டோடைய பிரெயினுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் நம்மளே இந்த டப் ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் ஆக்டர் என்ன மாதிரியான எமோஷன் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணணும்னு நினச்சி ரிப்பீட்டடாக அந்த குழந்தை பார்த்து அதே மாதிரியான எக்ஸ்பிரஷனை கொடுக்குது. ஸோ இதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் நாமளும் தான் குழந்தையா இருந்திருக்கோம், நமக்கு அழுகிறது சிரிக்கிறது தவிர வேறு எதுவுமே தெரியாது, இப்படிலாம் எமோஷன் கொடுப்போமா? மாட்டோம். ஆனால் டிஜிட்டல் எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதான் பெரிய ரீசனாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது டிஜிட்டல் அந்த ஸ்டடீஸில் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு டிஜிட்டல் எக்ஸ்போஷர், அதாவது ஸ்க்ரீன் டைம் இருக்கோ அந்த அளவுக்கு குழந்தைங்களால ஈஸியாக அந்த புது புதுசான எக்ஸ்பிரஷன் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த குழந்தைங்க, குறிப்பாக இந்த ஜென்சி இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தா இன்னும் வேற லெவல் பண்ணுது அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, இது இந்த வருஷம் பிறந்ததான். 2024ன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே பாருங்க, அது இந்த வருஷத்துக்கு வரும்போது ஒரு 2 வயசு அந்த மாதிரிலாம் ஆயிருது இல்லையா? ஸோ அதனால ஆல்மோஸ்ட் அவங்களுக்கான எக்ஸ்பிரஷன் எல்லாமே அடல்ட் எந்த அளவுக்கு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு கொடுக்க முடியுதுன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைனால எது கெட்டது எது நல்லது அப்படின்றத டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓரளவுக்கு அது அப்படியே தவழ்ந்து நிக்கிறதுக்காக ட்ரை பண்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களே எடுத்து ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. ஒரு சர்க்கிள் ஹில்ஸ் ஏறுற மாதிரியான ஒரு வீடியோ, அதுல அது ஹில்ஸ் ஏறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணும், அதால முடியாது. சப்போர்ட் பண்றதுக்காக எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய ட்ரையாங்கிள் அப்படியே வந்து அதை சப்போர்ட் பண்ணி அந்த ஹில்ஸ் மேல ஏத்திடும். அதுக்கப்புறமா ஸ்கொயர் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த ஷேப் இந்த சர்க்கிள் ஷேப்பை தள்ளி விட்டு கீழேயே விழுக வச்சிரும். இதெல்லாம் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்க அவங்களுடைய ரியாக்ஷனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக ஒரு பேலட் கொடுக்குறாங்க. அதுல ட்ரையாங்கிள், ஸ்கொயர், சர்க்கிள் அப்படின்னு சொல்லி மூணையுமே அந்த குழந்தைகிட்ட காட்டுறாங்க. அந்த குழந்தை கரெக்டாக ட்ரையாங்கிளை மட்டுமே சூஸ் பண்ணுது. ஏன்னா ஒரு குழந்தைனால எது கெட்டது எது நல்லதுன்றதை ஈஸியாக டிசைட் பண்ண முடியுதுன்றது இதுலேயே ப்ரூவ் ஆயிடுச்சு. ட்ரையாங்கிள் தான் அந்த சர்க்கிள் மேலே ஏறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, ஆனால் ஸ்கொயர் தள்ளி தான் விட்டுச்சு. ஸோ அதனால ரொம்ப கிளியராகவே அந்த குழந்தைங்களால ஜட்மெண்ட் எடுக்க முடியுது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. பிராண்டிங் அப்படின்றதுக்கு இதுதான்ப்பா எக்ஸாம்பிள்ன்ற மாதிரி வெறும் தண்ணியை மட்டுமே அந்த டின் இருக்கும் இல்லையா, நம்ம யூஸ்வலாக அந்த கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிப்போம்ல, அதுக்காக ஒரு டின் வச்சுருப்பாங்கல்ல, அந்த அலுமினியம் டின்ல அழகாக ஃபில் பண்ணி அந்த தண்ணியவே சேல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னபோது எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனால் அந்த தண்ணிக்கு ஒரு சூப்பரான பேரை வச்சு குவாலிட்டியாக பிராண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த தண்ணியோட சேல் எங்கேயோ எகிரிட்டு போயிடுச்சு. இன்ஃபேக்ட் நம்ம குடிக்கிற தண்ணி தான், நார்மல் தண்ணி தான் இருந்தாலும் அந்த டின்னுக்குள்ளே போட்டு அடைச்சாங்க. இப்போ அந்த ஓனர் பேரோ அந்த பிராண்டோட பேரோ சொல்ல போகிறது கிடையாது. இருந்தாலும் அந்த பிராண்டோட இப்போ ஒர்த்து அப்படின்னு பார்த்தோம்னா 10,000 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெறும் தண்ணியா இருந்தாலும் சரி, அதை விற்கிற வகையில விற்றா கண்டிப்பா மக்கள் வாங்குவாங்க அப்படின்றதுக்கு இவங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்தேன். கண்டிப்பா நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.